ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு குரு பயிற்சி. இப்போ தமிழ் வருடம் வந்துட்டு விசுவா விசு வருடம் சித்திரை மாதம் வந்துட்டு முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு வந்துட்டு மே ஃபோர்டீன்த்து, மே மாதம் பதினான்காம் தேதி வந்துட்டு குரு பகவான் பயிற்சி இருக்க போகுது. குரு பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியில இருந்தாரு. இப்போ வந்துட்டு மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. ஸோ இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் ரிஷப ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி குரு பகவானோட பயிற்சினா எல்லாருக்கும் ஒரு ஜாலி ஆயிடும், ஒரு மிக சிறந்த சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் வந்துட்டு ஆஹ் கோடி குற்றங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கொடுப்பவர் வந்துட்டு குரு பகவான். ஆஹ் குரு அருள் வந்துட்டு திருவருள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நவ கிரகங்கள்லயே வந்துட்டு முழு சுபராக இருக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான் தான். ஸோ இவ்வளோ பெருமைக்கும் உடைய குரு பகவானோட பயிற்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் வந்துட்டு இயற்கையாகவே வந்துட்டு ரொம்ப லக்ஸூரியா இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்துட்டு ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி சுக்கிர பகவானோட முழு அம்சத்தையும் ஆதிக்கத்தையும் பெற்றவர்கள் தான் வந்துட்டு ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசியிலே இருந்தார், ஜென்மத்திலே குரு பகவான் இருந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக போறார். ஸோ இந்த லாஸ்ட் ஒன் இயர் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் ரிஷப ராசிக்கு அப்படின்னா ஒரு டென்ஷன், கன்ஃபியூஷன், ஸ்ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி ஒரு முக்கிய மிக முக்கியமான விஷயம், இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல வந்துட்டு உங்களோட நேம் டேமேஜ் ஆகுற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் கண்டிப்பா நடந்திருக்கும். உங்களோட பேரு பாதிக்கப்படுற மாதிரி, உங்களுக்கா உங்களை உங்க மேல வந்துட்டு ஏதாவது ஒரு அவச்சொல், ஆஹ் உங்க மேல ஏதாவது ஒரு பழி, தேவையில்லாத பழி சுமத்துற மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் இயர் கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். ஆஹ் இந்த ஒன் இயர்ல ரிஷபராசிக்காரர்கள் என்கிட்ட யார் யார் ஹாரோஸ்கோப்பி பாக்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் இந்த கொஸ்டினை கேட்டேன். யாருமே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா சந்திரன் மேல கோச்சார குரு பயணிக்கும் போது அந்த ஜாதகருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு அவங்களோட பெயர் கெடுற மாதிரி ஒரு சம்பவத்தை அந்த விஷயம் செய்யும். ஸோ இது இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல நான் கேட்ட எந்த ஒரு கிளைண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆமா மேடம், எப்படி மேடம் இவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இனிமேல் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிக சூப்பராக இருக்க ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி யாரு அப்படின்னு கேட்டோம்னா அது கண்டிப்பா ரிஷப ராசியா தான் இருக்கும். ரிஷப ராசியில வந்துட்டு இருக்கவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வருவார். குரு பகவான்னா இயற்கையா யார் அப்படின்னு கேட்டோம்னா தனக்காரகன். ஆஹ் மிகப்பெரிய பணத்திற்கு அதிபதி தான் வந்துட்டு குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்திலே அமர போறார். ஸோ உங்களுக்கு தாராளமான ஏராளமான பணப்புழக்கம் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கும் ரிஷபராசிக்கு. என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்களே, அப்படி எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்பீங்க. இந்த மே பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட வளர்ச்சியை நீங்களே பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு இருக்கும். அப்போ வந்துட்டு மேடம் பவித்ரா மேடம் சொன்னாங்க அது உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். உங்களோட தசா புக்தி வந்துட்டு நீங்க சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த பலன் நடக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் அப்படின்றது என்ன விஷயம்னா ஹெல்த்து, வெல்த்து, உங்களோட ஃபேமிலி, இது மூணும் குறிக்கிறது தான் இரண்டாம் இடம். அப்போ பணவரவு, வெல்த்து ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்திலே அமரும் போது பணவரவு நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி ஹெல்த், உடல் ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்க போகுது. ஃபேமிலி, உங்களோட ஃபேமிலிலையும் நல்ல சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி லெவலில் வந்துட்டு ஒரு நியூ பர்சன் என்ட்ராகிற மாதிரி விஷயங்களும் நடக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கனால உம் உங்களோட பேச்சு உங்களோட பேச்சு வந்து மதிக்கத்தக்க கூடிய பேச்சா இருக்கும். எல்லாருமே நீங்க சொல்ற விஷயத்தை தான் கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்போது வாக்கு ஸ்தானத்துல உட்கார்றாரு. ஸோ உங்களோட பேச்சை கேட்டு உங்க ஃபேமிலியே நடக்கிற மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி ரெண் குரு பகவானுக்கு வந்துட்டு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்க போகுது. அஞ்சு, ஏழு, ஒன்பது அப்படின்ற மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கு. அதனால இரண்டாம் இடத்துல உட்கார்ந்து உங்களோட ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்க போறார். ஸோ உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஜாக்பாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம். ஆல்ரெடி சனி பயிற்சியிலையும் சொல்லியிருந்தோம், இது ஒரு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே வந்துட்டு T N P S C exam, group one, group two, group three, group four அப்படின்னு நீட் எக்ஸாம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்னாலும் சரி ரிஷபராசிக்காரர்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை இந்த குரு பயிற்சி கொடுக்க காத்திருக்கு. ஆறாம் இடம் அப்படின்றது போட்டித் தேர்வுகளை குறிக்கும். ஸோ அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நீங்க சக்சஸ் பண்ணலாம். பாஸ் ஆகிறதுக்கான எல்லா அமைப்புகளும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்துட்டு ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கு, அது முடிவுக்கே வரல அப்படின்னா வந்துட்டு இந்த வருஷம் அது எல்லாமே சரியாகிடும். ஏதாவது எதிரிகள் வந்து இருக்காங்க, எனிமீஸ் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கா அப்படின்னா அது எல்லாமே இந்த வருஷம் சரியாகக்கூடிய வருஷமா ரிஷபராசிக்கு இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். இதை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப நாளா ஏதாவது ஒரு டிசீஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, கிரானிக்கா ஒரு டிசீஸ் இருக்கு, நாள்பட்ட வியாதி இருக்கு அப்படின்னா அதுக்கான ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் முறை உங்களுக்கு கிடைக்கும். அந்த நோய் குணமாவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சியில கண்டிப்பா இருக்கும்.
அதே மாதிரி எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போறார். ஸோ திடீர் தன வரவு, எங்கிருந்து தான் பணம் வருதுன்னு தெரியல, திடீர்னு வந்திருக்குப்பா. ஏதாவது ஒரு உயில் சொத்து இருக்கு, அதனால உங்களுக்கு பணம் வரலாம். ஸோ திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய ஆண்டாவும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது மிகச்சிறந்த அற்புதமான உங்களோட தொழிலில் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. ஸோ மிகச்சிறந்த ஆண்டா உங்களுக்கு ரிஷபராசிக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் யாராவது விவசாயம் செய்றீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த விசுவாவசு வருஷம், தமிழ் மா தமிழ் வருடத்துல இந்த வருஷம் வந்து விசுவாவசு வருடம். இந்த வருடத்துல வந்துட்டு விவசாயம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். ஸோ யார் யார் விவசாயம் பண்றீங்களோ இந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பண்ணை, இப்போ ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கும் இந்த வருஷம் மிகச்சிறந்த நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வருடமாகவும் இது இருக்கும். இந்த ரெண்டு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி ஒரு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்க இல்லை ரிஷப லக்னத்துல இருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு இயற்கையாகவே நீங்க இதை பண்ணும்போது மிகச்சிறப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு புதனோட வீட்டுல குரு பகவான் இருக்கார். ஸோ புதன் அப்படின்றது சின்ன குழந்தைகளை குறிக்கும். ஒரு அப் டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்குள்ளே இருக்க குழந்தைகளை குறிக்கிறது வந்துட்டு புதன். அங்கே வந்துட்டு குரு பகவான் இருக்கார். ஸோ குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு நோட்டு, புத்தகம், பென், பென்சில், இல்லாட்டி ஒரு பவுச்சு, அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸு, இந்த மாதிரி அவங்க என்ன பிரியப்படுறாங்களோ விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ ஹாப்பியாக ஆகிறாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுத்துக்கோங்க. நம்ம அப்போ தான் நம்மளோட யூடியூப்பில் போடுற லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். நம்மளோட லைவ்ல வந்துட்டு உங்களுக்கு astrological related doubts, medical related doubts கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you so much.